கலங்க வைத்த கலிங்கப் போர். ashokar கலிங்கத்துப் போர் முடிந்த கையோடு பாடலிபுத்திரத்திற்கு திரும்பியபோது அந்த நெடும் பயணத்தில் வெற்றிக் கொடிகள் பறந்தாலும் சக்கரவர்த்தியின் கண்கள் சோகத்துடன் வெறித்த வண்ணம் இருந்தன. யாரிடமும் அவர் கலகலப்பாக பேசாதது குறித்து அவரது பிரதான தளபதிகள் கவலையுற்றார்கள். தலைநகர் திரும்பியவுடனே இறுக்கமான முகத்துடன் மன்னர் டிக்டேட் செய்ய ஒரு கல்வெட்டு தயாரானது. பட்டாபிஷேகம் நடந்து 8 ஆண்டுகளுக்குப் பிறகு மகிமை பொருந்திய சக்கரவர்த்தி கலிங்க நாட்டை வெற்றி கொண்டுள்ளார். லட்சக்கணக்கான வீரர்கள் அப்போரில் கொல்லப்பட்டார்கள். மேலும் லட்சக்கணக்கான வீரர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். போர் என்பது நிகழும்போது எத்தனை கொலைவெறி தாண்டவமாடுகிறது! இது தாங்க முடியாத துக்கத்தையும் வருத்தத்தையும் மாட்சிமை தாங்கிய சக்கரவர்த்திக்கு தந்திருக்கிறது. இதுபோன்ற கொடுமை 100இல் ஒரு பங்கு, ஏன் 1000த்தில் ஒரு பங்கு மறுபடி நிகழ்ந்தாலும் சக்கரவர்த்தியால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. தர்மம், சமாதானம், அமைதி இதுவே இனி மன்னரின் குறிக்கோளாக இருக்கும். இப்படியாக ஆரம்பிக்கிறது அசோகரின் கல்வெட்டு. கலிங்கப் போர் ashokar மகுடம் சூட்டிக்கொண்ட பிறகு நிகழ்ந்த முதல் யுத்தமா என்பது பற்றி குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் சத்தியமாக அதுவே அவர் ஈடுபட்ட கடைசி போர். கிமு 261 கலிங்கப் போர் நடந்தது. பிறகு 3 வருஷங்களுக்குள் ashokar புத்த மத கோட்பாடுகளை பின்பற்ற ஆரம்பித்தார். அதைத் தொடர்ந்து அசோகரின் கல்வெட்டுகள் ஏதோ கையெழுத்துப் பிரதிகள் போல காப்பி எடுக்கப்பட்டு india முழுவதும் அன்பையும் தர்மத்தையும் பரப்பின. கிமு 259 ashokar விலங்குகளை வேட்டையாடுவதற்கு தடை விதித்தார். வேட்டைக்குச் செல்லாத மன்னர்களே உலக வரலாற்றில் கிடையாது என்கிற நிலையில் அசோகரின் இந்த முடிவு சற்று சலசலப்பை ஏற்படுத்தியது. அப்படியென்றால் சக்கரவர்த்தி அரண்மனைக்குள்ளேயே முடங்கி கிடக்கப் போகிறாரா என்கிற முணுமுணுப்புகள் எழுந்தன.
ஆனால் சக்கரவர்த்தியோ வேட்டைக்குப் பதிலாக கோலாகலமான விழாக்களையும் ஊர்வலங்களையும் தொடங்கி அதில் நேரடியாக கலந்து கொண்டார். அந்த ஊர்வலங்களில் பௌத்த மத பிரச்சாரங்களும் கதா காலட்சேபங்களும் தர்மத்தை போதிக்கும் நாடகங்களும் நடந்தன. ashokar தன் கல்வெட்டுகளுக்கு 1, 2, 3 என்று நம்பர்கள் கொடுத்தார். இரண்டாம் கல்வெட்டிலேயே அவர் எழுதி வைத்தது இதுதான்: தந்தை தாய் இருவரையும் வணங்கி அவர்களின் அறிவுரையை குழந்தைகள் பின்பற்ற வேண்டும் என்பதே அரசரின் விருப்பம். உயிரினங்களிடம் அன்பு பாராட்ட வேண்டியது அவசியம். கொல்லாமை குடிமக்களின் முக்கியமான கடமைகளில் ஒன்று. எந்த விலங்கினத்தைக் கொல்வதும் குற்றம் என்று மன்னர் தெரிவிக்க விரும்புகிறார். உண்மை பேசுவதை எல்லோரும் கடைப்பிடித்தல் அவசியம். ஆசிரியர்களிடம் மாணவர்கள் மிகப் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வீடு தேடி வரும் விருந்தாளிகளை உபசரிக்காமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. அசோகரின் இந்த கருத்துக்களை யார் ஆட்சேபிக்க முடியும்? ashokar இறை வழிபாட்டில் ஈடுபட்டதாக தெரியவில்லை. அதே சமயம் கடவுள் இல்லை என்கிற பிரச்சாரம் அவருடைய எந்த கல்வெட்டிலும் இல்லை. கௌதம புத்தரின் தர்ம பாதம் கூறும் முக்கியமான விஷயம், மனிதன் தன் சுய முயற்சிகளால் பாவச் செயல்களிலிருந்து விடுபட்டு பண்புள்ள மனிதனாக மாறி பேரின்பத்தை அடைய வேண்டும் என்பதே. நாமேதான் பாவச் செயல்களை செய்கிறோம், நாமே அதன் பலன்களையும் வலியையும் அனுபவிக்கிறோம். நாமேதான் இந்த தவறுகளை தவிர்த்து புனிதமாக மாற வேண்டும். பாவத்தின் விளைவுகளிலிருந்து யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது. நாமேதான் நல்வழி பாதையில் நடக்க வேண்டும். புத்தர் வழி காட்டுவார். ashokar திரும்பத் திரும்பச் சொன்னது இதைத்தான். கிமு 257 ashokar முழுமையாக புத்த மதத்தில் சேர்ந்து துறவியானார். ஒருவர் துறவியாகவும் மன்னராகவும் ஒரே சமயத்தில் இயங்க முடியுமா என்கிற கேள்வி எழுகிறது. plato ஒரு தத்துவ அறிஞர்தான் அரசாள வேண்டும் என்று எடுத்துச் சொன்னது பற்றி முன்னொரு அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருந்தோம். plato அதை நடைமுறைப்படுத்துவதில் தோல்வியடைந்தார். கிரேக்க மன்னர்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் அதற்கான பக்குவம் இல்லாததே தோல்விக்குக் காரணம். ஆனால் இந்தியாவில் அது அசோகரால் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதற்கு இந்திய மக்களின் மென்மையான மனப்பாங்கும் காரணம் என்பதில் சந்தேகமில்லை.
ashokar ஐ பொறுத்தவரையில் அரியணையில் அமரும்போது அரசனாகவும் மற்ற சமயங்களில் துறவியாகவும் சுலபமாகவே அவரால் இருக்க முடிந்தது. அதில் எந்தச் சிக்கலும் தர்ம சங்கடமும் அவருக்கு நேர்ந்ததாக தெரியவில்லை. அரியணையில் அமர்ந்தபோதும் துறவிகளுக்கான உடையைத்தான் அவர் அணிந்தார். ஆட்சி முறைதான் முக்கியம், அலங்காரம் அல்ல என்பதில் மன்னர் தெளிவாக இருந்தார். 7ஆம் நூற்றாண்டில் வசித்த ஐசிங் என்னும் எழுத்தாளரின் பயணக் கட்டுரையில் கிபி 502 549 வரை சீனாவை ஆண்ட கவ்சுவூடி என்னும் அரசர் ashokar ஐ பின்பற்றி அதேபோல துறவியாக அரசாண்டார் என்று குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் மட்டும் உணவருந்தி இரவில் விரதம் இருக்கும் அளவு எளிமையான வாழ்க்கையை கடைப்பிடித்தார் அந்த சீன அரசர். அதே சமயம் மிகச்சிறந்த மன்னராகவும் திகழ்ந்தார் என்கிறார் ஐசிங். பிற்பாடு india வில் 12ஆம் நூற்றாண்டில் குஜராத்தை ஆண்ட மன்னர் குமாரபாலாவும் சமண மதத்தை தழுவி துறவி மன்னராக வெற்றிகரமாக அரசாண்டதுண்டு. ஆகவே ஏமாற்றத்துடன் இறந்த plato வானுலகத்திலிருந்து இதையெல்லாம் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்க வேண்டும். கிமு 249 கௌதம புத்தர் அவதரித்த லும்பினிக்கும் விஜயம் செய்தார் ashokar. இந்த லும்பினி நேபாளத்தில் இருக்கிறது. அந்த பயணமும் ஒரு கல்வெட்டில் பெருமிதத்துடன் விவரிக்கப்படுகிறது. அடுத்ததாக ashokar இன் ஆணையின் பேரில் பௌத்த மத கோட்பாடுகளை படித்து தேர்ந்த தூதுவர்கள் பல நாடுகளுக்குச் சென்றார்கள். மேற்கு ஆசியா, கிழக்கு ஐரோப்பியா, வட ஆப்பிரிக்கா, கிரேக்கம், பர்மா, இலங்கை போன்ற பல நாடுகளுக்கு ashokar இன் தூதுவர்கள் பயணித்தார்கள். சுதந்திர நாடுகளாக இருந்த சோழ நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் விசேஷமான தூதுவர்கள் சென்று அரசர்களை சந்தித்தார்கள். பிற்பாடு Thailand, Cambodia, Korea, Japan, Mongolia போன்ற நாடுகளிலும் பௌத்த மதம் பிரபலமானது. கௌதம புத்தர் வாழ்ந்ததும் பிரச்சாரம் செய்ததும் மகதம் என்கிற குறுகிய ஒரு நாட்டில் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பாடலிபுத்திரத்தின் சுற்றுப்பகுதிகளில், அதாவது இன்றைய பீகாரில் மட்டும் பரவியிருந்த புத்த மதம் ஒரு வழியாக 300 ஆண்டுகளுக்குப் பிறகு உலகெங்கும் பரவியதற்கு அசோக சக்கரவர்த்தி என்கிற தனி மனிதரே காரணம் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவேதான் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் உலக வரலாற்றை ஜொலிக்க வைத்த மாமனிதர்களில் ஒருவர் அசோக சக்கரவர்த்தி என்பதை எல்லா வரலாற்று அறிஞர்களும் ஏகமனதாக ஒப்புக்கொள்கிறார்கள்.